My dear friends, இந்த ப்ரோக்ராம்லேயும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 23:3 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். My dear friends, இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நடத்துவார். ஸோ இன்றைக்கு நீங்கள் தைரியமாக இருங்க. நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம், நான் ஆண்டவருக்கு எதிராக நிறைய பாவம் செஞ்சுருக்கிறேன், அந்த கில்ட் என்னால் தாங்க முடியாத அளவில் இருக்குது, ஆண்டவர் என்னை திருப்பி சேர்த்துப்பாரா, எனக்கு ஒரு சமாதானம் உள்ள வாழ்க்கை கிடைக்குமா, அவரோட ஒரு க்ளோஸான ஒரு உறவு திருப்பி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசு உடஞ்சி போய் இருக்கலாம், ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கலாம். இதே மாதிரி தான் தாவீதோட வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் பொழுது தாவீது ஆண்டவருக்கு எதிராக ஒரு பெரிய பாவம் செய்தான். அந்த பாவத்தை நிமித்தம் ஒரு தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து, இந்த உறவின் மூலமாக உனக்கு பிறக்கும் முதல் குழந்தை இறந்துரும், நீ சாக மாட்ட, ஆனால் உன் பிள்ளைய நீ இழந்துருவ அப்படின்ட்டு அவர் சொன்னார். இது நிமித்தம் தாவீதுக்கு அவ்வளோ மனசு உடஞ்சி அவர் கவலையோடு இருந்தார். ஆண்டவருக்கு நான் ஒரு பெரிய கஷ்டத்தை உண்டாக்கிட்டேனே அப்படின்ட்டு அவருக்கு அந்த கில்ட் திருப்பி திருப்பி அவருக்கு தோணிட்டே இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு அவர் விழுந்து ஆண்டவர்கிட்ட அழுது மன்னிப்பை கேட்டார். இதை பார்த்து ஆண்டவர் அவருடைய லைஃப்ல ஒரு புது துவக்கத்தை தந்தார். அவர் மன்னித்து அவரை இன்னும் பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் அவரை உபயோகப்படுத்தினார். அவர் கூடவே இருந்தார். நம்ம வேதத்துல பார்க்கிறோம், கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதன். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நீங்க சொல்லலாம், என்னோட பாவத்தை நிமித்தம் என் மனசு உடஞ்சி போயிருக்குது, என்னோட ஆவி ஆண்டவர்கிட்ட பிரிந்ததா இருக்குது, என்னால் அதை தாங்க முடியல, ஆண்டவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டால் என்னை சேர்த்துப்பாரா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லி பார்த்துட்ருக்கலாம். இன்றைக்கு உண்மையாக நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுப்பார். நம்மளுடைய ஆத்மாவை தேற்றி அவருடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நம்மளை நடத்துவார். நமக்கு என்ன சோதனைகள் வந்தாலும், நமக்கு ஒரு பாவம் செய்யணும் அப்படின்னு தோணும் போது கூட ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவார். இதை நீ செய்யாத, இந்த நீதியின் பாதையை நீ சூஸ் பண்ணு அப்படின்ட்டு ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவார். அதன்படி நம்ம நடக்கும்போது ஆண்டவருக்கு நம்ம மகிமை செலுத்துவோம். அதனாலதான் அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்மளை நீதியின் பாதையில் நம்மளை நடத்துகிறார். ஸோ இன்றைக்கு நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்படைங்க. ஆண்டவரே, நான் செய்த பாவத்தை இன்றைக்கு நீர் மன்னியும் சுவாமி, நம்ம நான் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளும் அப்பா, என்னை நீதியின் பாதையில் நடத்தும் அப்படின்ட்டு இன்றைக்கு கேட்போம். உங்களுடைய ஆத்துமாவை இன்றைக்கு தேற்றி ஒரு புதிய துவக்கத்தை கொடுப்பார். இதை பெற்றுக்கொள்வோமா? ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு அவர்கள் பாவ பழக்கத்தில் இருந்து என்னால் வெளியே வர முடியல, இல்லைன்னா அதிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்ட்டு ஆண்டவரோட உதவி எனக்கு தேவை. ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா? என்னோட பாவங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுவாரா? எனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுப்பாரா? என்னுடனே கூட என்னோட வாழ்க்கை இந்த புது துவக்கத்தில் அவர் வருவாரா அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வியோடு இருக்கலாம் சுவாமி. இன்றைக்கு அந்த பாவத்தை எல்லாவற்றையும் உம்மிடத்தில் ஒப்படைக்க கிருபை தாரும் சுவாமி. அவர்களை கழுவி சுத்திகரியும் சுவாமி. யாரெல்லாம் மன்னிப்பு கேட்கிறார்களோ இன்றைக்கு அவர்களை மன்னித்து ஒரு புது சிருஷ்டியாக மாற்றும் சுவாமி. உம்முடைய நாமத்தின் நிமித்தமோ நீதியின் பாதையில் அவர்களை வழி நடத்தும் சுவாமி. இன்றைக்கு அவர்களுடைய உடைந்த உள்ளங்கள் எல்லாவற்றையும் தேற்றும் சுவாமி. அவர்களுடைய ஆத்துமாவை தேற்றும். இன்றைக்கு ஒரு புதிய துவக்கத்தை தந்து அவர்களை நீதியின் பாதையில் நடத்தும் அப்பா. சோதனைகள் வரும்போது கூட அதை மேற்கொள்ள அவர்களுக்கு பலனை தாரும். நீரே அவர்களை வழி நடத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். May God bless you.